ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டானது, ரொம்ப பிடிச்சது என்னென்னா பூண்டு துவையல் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது. தோசை, இட்லி, சாப்பாடு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு முழுசாக ஒரு 2 பல் பூண்டு இருக்குல்ல, அந்த 2 கட்டி இருக்குன்னு 3 கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதை வந்து உரித்து எடுத்துருக்கேன். நல்லா பெரிய பெரிய பூண்டு தான் எடுத்து ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மேலேயே இருக்கும். அதை வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி, இது வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடலாம் தான், தாளிக்கலாம் கூடாது. இது துவையல் தாளிக்க மாட்டோம் எப்பொழுதுமே நம்ம. இது நல்லா வதக்கிக்கணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவுக்கு போதும். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். செம்ம ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அந்தளவுக்கு உங்களுக்கே ஃபேவரட் ஆயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது ஒரு இது பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. 3 வரமிளகா தான். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல 3, நான் எனக்கு வந்து 3 போதும். அதெல்லாம் 3 வரமிளகா அதையும் வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது வந்து பூண்டு வாடை கொஞ்சம் இருக்காது. சில பேருக்கு பூண்டு வாடை இருந்தால் சாப்பிட மாட்டாங்கள்ல. ஏன்னா எனக்கு பிடிக்கும், சில பேர் அதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் ஒரே ஒரு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது 3 பொருள் தான். வீட்டில் இந்த பொருள் இல்லாதவங்க வீட்டிலே இருக்க மாட்டாங்க, இல்லாமல் யார் வீட்லேயும் இருக்காது. இந்த 3 பொருளை வச்சு இப்போ குழம்பு இல்லை, சட்னி வைக்க முடியல, ஏதாச்சும் ஒன்று இல்லை, தேங்காய் இல்லை, ஏதோ ஒன்று இல்லைன்னு இருக்கும்போது இதை வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்காது. இது கூட உப்பும் சேர்த்துக்கணும், மறந்துடாதீங்க. உப்பும் சேர்த்து அரைக்கணும். உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு வாரமாக இருந்தாலும் கெட்டே போகாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றாமல் எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இப்போ துவையல் வந்து இப்படி தான் இருக்கணும். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும், பழைய சாதத்துக்கு எல்லாத்துக்கும், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். லெமன் சாதம் எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு சொல்கிறோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த துவையல் மட்டும் எனக்கு வந்து கருவேப்பிலை துவையலும் அவ்வளோ ஃபேவரட். எனக்கு கருவேப்பிலை துவையலும் ரொம்ப பிடிக்கும். இதோட எனக்கு கருவேப்பிலை துவையல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை அம்மியில் அரைச்சி சாப்பிடும் போது வேறு லெவலாக இருக்கும். இதே அம்மியில் அரைக்கலாம், என்கிட்ட அம்மி இல்லாதனால இதே அரைச்சிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பிடிக்கலன்னு யாரும் சொல்லவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மேலாப்பில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே போல் அடுத்த வேலை பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வேலை பார்க்கலாம். Okay, bye.